சாரை பார்க்கலாம். சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். ஓகே சார், நம்ம
வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் டாக்டர் சடகோபன், சிறுநீரக கல்லடைப்பு நிபுணர். இங்கே நம்ம கீழப்பாவூர் ரவி மருத்துவமனையில் செவ்வாய் மற்றும் சனிக்கிழமை சாய் சாயங்காலம் ஆறு டு எட்டு மணி வரை வாரத்தில் ரெண்டு நாள் ரெகுலராக இங்கே வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போது நம்ம மார்ச் எட்டு மற்றும் ஒம்பது சனி ஞாயிறு காலை ஒம்பது மணி முதல் மதியம் ஒரு மணி வரை ஃப்ரீ இலவச சிறுநீரக கல்லடைப்பு பரிசோதனை முகாம் நடத்துகிறோம்.
சார், இதில் வந்து இலவச ஃப்ரீ முகாம் சொல்கிறீங்க இல்லையா, இதில் வந்து உங்களுக்கு டாக்டர் ஃபீஸ் உண்டா?
இதில் மருத்துவ டாக்டர் ஃபீஸ் கிடையாது கிடையாது Doctor fees கிடையாது,
ஃபீஸ் கிடையாது. ஓ okay, very good very good. மருத்துவர் மருத்துவருக்கு நீங்கள் எந்த பணமும் செலுத்த வேண்டியதில்லை.
செலுத்த வேண்டியதில்லை. அதே மாதிரி ஸ்கேன் பரிசோதனைக்கு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா தான்.
முந்நூறுரூவா.
நார்மலாக ஆயிரரூவா சார்ஜு, நாங்கள் முந்நூறுரூவா தான்
ஆயிரம் ரூபா வரக்கூடிய ஸ்கேன் பரிசோதனைக்கு வெறும் முந்நூறுரூவா தான் வாங்குது. எழுநூறுவா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது.
டிஸ்கவுண்ட்டு. அதே மாதிரி இந்த வ- வயதானவருக்கு பார்க்கக்கூடிய யூரோஃப்ளோ டெஸ்ட்டு அது இரநூறுவாய்க்கு தான் பார்க்குறோம். அது அது ஆயிரம் ரூபா நார்மல் சார்ஜ், இரநூறு இரநூறுவா.
அதுவும் அதுவும் ஆயிரம் ரூபா நார்மலாக எவ்வளோ சார் வாங்குறீங்க? நார்மலாக ஆயிரம் ரூபா வாங்கக்கூடியது அதில் பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணூறுரூவா டிஸ்கவுண்ட் இருக்குது.
அதே மாதிரி ஆமாம், அதே மாதிரி லேப் டெஸ்ட்டுகளுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தள்ளுபடி.
இரநூறுவா லெஸ் பண்ணால் எண்ணூறுரூவா இருக்குது.
அதே மாதிரி அறுவை சிகிச்சைகளும் இருபத்தஞ்சி பர்சன்ட் தள்ளுபடி இதில் பண்ணி அந்த கே எழுபத்தாயிரத்துக்கு தான்.
ஓ, நீங்கள் அறுவை சிகிச்சை பண்ணால் ஒரு உதாரணத்துக்கு ஒரு லட்ச ரூபா வந்ததுன்னா எழுபத்தாயிரம் தான் வாங்குவீங்க. பரவாயில்ல, இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிடுங்க.
அதே மாதிரி நம்ம அறுவை சிகிச்சை முகாமில் பார்க்கக்கூடிய வியாதிகள் என்னென்ன வியாதிக்கு சார் வந்து பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிறுநீரக கற்கள், பிராஸ்டேட் வீக்கம், இல்லை சிறுநீரக பா செல்லும் பாதையில் சதை அடைப்பு, சிறுநீர் செல்லும் குழாயில் அடைப்பு ஏற்படுதல், அதே மாதிரி வயதானவர்களுக்கு சிறுநீரகத்தில் அடிக்கடி சிறுநீர் கழித்தல், சிறுநீர் செல்லும்போது ரத்தம் வருதல், அதே மாதிரி ஆண்கள் மலட்டுத்தன்மை, சிறு குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா யூரின் போகிற பாதை கொஞ்சம் கீழ் நோக்கி தள்ளி இருக்கும் அது, அப்புறம் விதை இறங்கியிருக்காது, விதை பையில் பார்த்தீங்கன்னா விதை இருக்காது, அது அன்டிசென்டட் டெஸ்டிஸ்பாங்க. அந்த பிரச்சனைகளுக்கும் நம்ம அந்த கேம்ப் அன்னைக்கு பார்க்கலாம்.
இது இது வந்து இந்த வட்டார பகுதியில் உள்ள மக்கள் இந்த ஃப்ரீ கேம்பில் வந்து நீங்கள் கண்டிப்பாக கலந்துக்கிட்டு அந்த மாதிரி ஒரு அறுவை சிகிச்சை பண்ண வேண்டி இருக்குன்னு சொன்னால் கூட இந்த முகாமில் கலந்துக்கிட்டீங்கன்னா அந்த twenty percent twenty five percent discount இருக்குது என்பதை தெரியப்படுத்தணும் உங்களுக்கு எல்லாருக்கும் தான் இந்த ஒரு நேர்காணல்.
இங்கே பொது மருத்துவர் டியூட்டி டாக்டர் டெய்லி தினமும் காலை இருபத்தி நாலு மணி நேரமும்
இருபத்தி நாலு மணி நேரம் சார். ஆ பரவாயில்ல, வெரி குட் சார். ஏன்னா எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து பத்து மணிக்கு பிறகு மருத்துவரே கிடையாது.
இலவச மருத்துவம்.
அந்த விஷயத்தை இப்போ எங்கள் பகுதியில் போக்கியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி. இருபத்தி நாலு மணி நேரம் மருத்துவர் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் நீங்கள் காலையில் ஒன்பது டு மதியம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மருத்துவர் கொடுக்கக்கூடிய அந்த இரநூறுவா என்ட்ரன்ஸ் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா அது கூட கிடையாதுன்னு சொன்னாப்புல அன்னைக்கு. இல்லையா சார்?
ஆமாம் ஆமாம், கிடையாது கிடையாது.
கிடையாது கிடையாது. பார்த்தீங்களா, அது கூட கிடையாது. வேறு என்னங்க, மருந்து மாத்திரை மட்டும் தான் பணம் கொடுக்க போகிறீங்க. ஒரு எம்பிபிஎஸ் மருத்துவரே உங்களுக்கு ஃப்ரீயாக சேவை பண்ண இந்த ரவி மருத்துவமனையில் தயாராக இருக்காங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. நன்றிங்க சார், ரொம்ப நன்றி சார்.
நன்றி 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 சார், நன்றி.
நன்றி நன்றி சார்.